வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 57. காலம் 10ஆம் நூற்றாண்டு. சொக்கநாதா, அரசே, நீங்கள் எப்படி ஆதித்த கரிகாலனை சென்று சந்தித்தீர்கள்? அவர் எதற்காக உங்களை கொன்றார்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆம அரசே, நாங்கள் ஆதித்த கரிகாலனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைச்சோம். அப்போது நாங்கள் ஆதித்த கரிகாலனின் வரலாற்றை தேடி படித்தோம். அந்த படிப்பின் போதுதான் அவர் எப்படி இறந்தார், எவ்வாறு இறந்தார், எந்த இடத்தில் இறந்தார் என்பதையெல்லாம் நாங்கள் தெரிந்து கொண்டோம் அரசே. சரி, எப்போது அவரை சந்திக்க சென்றீர்கள்? அவர் இறந்த வருடம் மட்டும் வரலாற்றில் கிடைத்தது. அந்த வருடத்திற்கு நாங்கள் சென்றோம். சென்றபோது அப்படி ஒன்று நிகழவே இல்லை என்று வந்தது. அதாவது நாங்கள் முதல் மாதத்திற்கு சென்றோம். முதல் மாதத்திலிருந்து பிறகு இரண்டாவது மாதம் மீண்டும் காலத்தை கடந்து சென்றோம். இரண்டாவது மாதத்திலிருந்து மூன்றாவது மாதத்திற்கு கடத்தி சென்றோம். அப்படி நாங்கள் காலத்தை கடந்து செல்லும்போது ஆதித்த கரிகாலன் மரணம் அடையவில்லை இந்த ஆண்டு என்று தெரிந்து கொண்டோம். பிறகு இறுதியில்தான் எங்களுக்கு அந்த விடயம் தெரிந்தது. அவர் இந்த நேரத்தில் இறந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த நேரத்தை நாங்கள் கணித்து நாங்கள் அவரை சந்திக்க சென்றபோது அவர் அங்கு இல்லை. அவர் இல்லை என்றால் எங்கு சென்றார்? அரசே, நாங்கள் அந்த காலச்சக்கரத்தை, அதாவது அந்த காலத்தை கடந்து செல்லும்போது துல்லியமான நாட்களுக்கு செல்ல வேண்டும் அல்லவா? ஆமாம். துல்லியமான நேரத்தில் நாங்கள் சென்றால் அந்த விளைவு எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் வேறொன்றை இந்த கணினியில் இருந்து புதிதாக ஒன்றை கற்றுக்கொண்டோம். என்ன கற்றுக்கொண்டீர்கள்? அரசே, ஒருவருடைய முகத்தை இந்த புகைப்படம் எடுத்தால், அப்படி என்றால் ஒரு ஓவியம், ஓவியம், ஒரு ஓவியத்தை எடுத்து வைத்தால் எப்படி எடுத்து வைப்பீர்கள்? அதுதான் சார், இந்த லேப்டாப்பில் இருக்குது. அப்படியே உங்களை ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு அது செல்லிலே இருக்கும். என்ன? ஃபோன். என்ன குல்லா உளறுகிறாய்? அரசே, சற்று பொறுங்கள். சொக்கநாதா, சொல்றா, நீ என்ன பண்ணுறன்னா அவருக்கு ஒரு ஃபோட்டோவை எடுத்து காமி. அப்போ தான் அவருக்கு தெரியும். இந்த லேப்டாப். சரிடா. அரசே. கூறு சொக்கநாதா. இங்கு பாருங்கள். ஆமாம். சிறிது நேரம் இருங்கள். இப்பொழுது பாருங்கள். ஆமாம், இது என்ன கண்ணாடியா? அரசே, இது கண்ணாடி அல்ல. நீங்கள் ஏதாவது ஒரு சைகை செய்யுங்களேன். என்ன சைகை?
ஏதாவது ஒரு சைகை. சரி. இது போதுமா? போதும் அரசே, போதும் அரசே, அப்படியே இருங்கள். சரி அரசே. இப்போது உங்களை நான் புகைப்படம் எடுத்து விட்டேன். சரி. இப்போது நீங்கள் அந்த சைகையிலிருந்து வெளியில் வாருங்கள். மீண்டும் பழைய நிலையில் நீங்கள் நின்று கொள்ளுங்கள், அமர்ந்து கொள்ளுங்கள். சரி. நீங்கள் இப்பொழுது என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் முன்பு செய்தீர்கள் அல்லவா? முன்பு என்ன செய்தேன்? அந்த ஒரு போஸ். என்ன புரியவில்லை. இல்லை அரசே, அந்த அதுக்குள் மறந்துவிட்டது அரசே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும் அரசே. இப்போது நீங்கள் முன்பு காட்டிய அந்த அதே நிலையில் இப்போது என்னிடம் புகைப்படம் உள்ளது. அதை நான் உங்களிடம் காட்டுகிறேன். பிறகு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, அதை காட்டு, என்னவென்று பார்க்கலாம். இதோ அரசே, இங்கு பாருங்கள். சொக்கநாதா, இது என்ன? முன்பு நான் செய்த செயல் அப்படியே பதிவாகியுள்ளது. ஆமாம் ஆமாம் அரசே, இதுதான் போட்டோ, புகைப்படம். அப்படியா குல்லா? ஆம் அரசே, இது போன்ற பல புகைப்படங்கள் நாம் எடுக்கலாம். சரி சரி சரி. சரி, இதனால் என்ன பயன்? இதனால் என்ன பயன் என்றால், இல்லை அரசே, எங்கு சென்றாலும் அவரவர்கள் அவங்க அவங்க கையில் இருக்கிற செல்லை எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவாங்க. ஏதாவது ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்னு போட்டு ஸ்டேட்டஸ் வச்சு உயிரை வாங்குவாங்க. அதுக்கு தான் சார் எடுத்துக்கிறாங்க. குல்லா. அரசே, ஆமாம் அரசே, இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் என்பதெல்லாம் ஒரு வகையான செயலி. செயலி என்றால்? அது ஒரு செயலி அரசே. அதில் தங்களுடைய புகைப்படங்களை ஏற்றிவிட்டு லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட் இதெல்லாம் வருதான்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தேவையில்லாது. இப்படி நிறைய ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போது பாருங்க, அந்த லேப்டாப்பை கொடு சொக்கநாதா, இங்கே கொடு. அனங்கன் சார், இங்கே வாங்க, இங்கே வாங்க. நீங்களும் நானும் நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்வோமா? அப்படியா? ஆமாம் அனங்கரே. சரி, எடு. எடுத்து விட்டேன். சரி, இப்போது இதை என்ன செய்ய போகிறாய்? ஒன்றும் செய்வதற்கில்லை. இப்போது பாருங்கள். வந்தியத்தேவரே. கூறுக்குள்ளா. நீங்களும் என்னுடன் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து விட்டேன். இப்போது பாருங்கள் அரசே. இப்போது நீங்கள் தனியாக ஒரு போஸை கொடுத்தீங்க. அந்த ஃபோட்டோ இது. இருங்க. இப்போ இந்தாட்ட தள்ளிட்டுனா இது வந்து பாருங்க. இது அனங்கரும் நானும் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம். அப்புறம் பாருங்க, இது வந்தியத்தேவரும் நானும் எடுத்துக்கொண்ட ஒரு ஃபோட்டோ. சரி சரி குல்லா, இதனால் என்ன பயன்? இப்படித்தான் அரசே, நாங்களும் சென்று ஆதித்த கரிகாலனை ஒரு புகைப்படம் எடுத்துவிட்டு அவரை எப்படியாவது காப்பாற்றலாம் என்று நினைத்தோம். ஆனால் என்ன ஆனது என்றால், பிரசாத் நீயே சொல்றா. கூறுகிறேன் கூறுகிறேன் அரசே, நான் கூறுகிறேன். கூறு சொக்கநாதா. இவ்வாறு புகைப்படம் எடுத்தால் அவர் எங்கு இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு நம்மை கூட்டிச் செல்லும் இந்த இயந்திரம். எப்படி புரியவில்லை. அரசே, அன்று காலை நாங்கள் இந்த மரணங்கள் நிகழ்ந்தது என்று கூறினேன் அல்லவா? ஆமாம். அந்த மரணத்தின் போது ஆதித்த கரிகாலனின் வரலாற்றை மட்டும் படித்தால் போதாது, இந்த கணினியின் முழு பயன் என்னவென்று இதில் தேடி படித்து கொண்டிருந்தோம் அரசே. அன்று இரவு வேகமாக ஒரு இடி இடித்தது. இடி சத்தத்தின் போது என்ன ஆனது? இடி சத்தத்தின் போது இரண்டாவது மரணம் நிகழ்ந்தது. இரண்டாவது மரணம்? அதை பற்றி நான் தெளிவாக கூற வேண்டும் என்றால் அந்த காலத்திற்கே நாம் செல்ல வேண்டும் அரசே. இப்போது என்னை அங்கு கூட்டிச் செல்லப் போகிறாயா? இல்லை அரசே, நான் அதை உங்களிடம் கூறுகிறேன். தாங்களே புரிந்து கொள்ளுங்கள். அன்று காலை என்ன நடந்தது என்றால், காலம் 10ஆம் நூற்றாண்டு, ஏப்ரல் 1. பிரசாத், சொல்லுங்களா. ஹிஸ்டரி என்ன சொல்லுதுன்னா, 969 ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டதா சொல்லப்படுது. கூடவே என்னன்னா, கடம்பூர் மாளிகையில் வச்சு அவரை கொன்று இருக்கிறதா சொல்கிறாங்க. ரவிதாசன் அன்கோ இவங்க சகோதரர்கள் சேர்ந்து கொன்னதா அந்த கல்வெட்டில் இருக்கிறதும் ஒரு ஹிஸ்ட்ரியாக கிடைக்குது. சரிகளா. அப்படின்னா எந்த நாள் எந்த டேட்டுன்னு தெரியாமல் எப்படி போகிறது? அது தெரியல எனக்கு. மாதம் மாதம் கணிக்கிறது எல்லாமே துருவ நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், இதை வச்சு தான் அந்த காலத்தில் கணிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த டைமை தேடி போகணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படின்னா என்ன பண்ணலாம்? பிரசாத், சொல்லுங்களா. இப்படி பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? முதல்ல முதல் மாதத்துக்கு போவோம். அங்கே இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்டயாவது பேசுவோம். அதிலிருந்து ஏதாவது அடுத்து என்னன்றது அடுத்த அடுத்த மாதத்துக்கு போய் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சரிகளா. பிரசாத், சொல்லு சவரா. மேலும் இந்த லேப்டாப்பில் எல்லாத்தையும் படித்து பார்த்ததில் ஒரு ஃபோட்டோவை வச்சு கூட அவங்க இருக்கிற இடத்துக்கு போக முடியும்னு இருக்குதுடா. எப்படா சொல்கிற? ஆமாம், இப்போ ஒரு ஃபோட்டோ நம்ம வந்து டைமை டேட்டை இதை மட்டும் மாற்றி காலத்தை மாற்றுறோம். ஆனால் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போக முடியுன்றது நமக்கு தெரியாதுல்ல. ஆமாண்டா. இதில் இன்னொன்று என்ன இருக்குன்னா, ஒருத்தருடைய முகத்தை ஃபோட்டோ எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோவையும் அந்த டைம் ட்ராவல் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த டைம் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு இது சொல்லுது. குலா, சொல்லு சார். இவ்வளோ நேரம் நீ என்ன கண்டுபிடிச்ச? இல்லைடா, மேலே இருக்கிற சோலார் பேனல் இருக்குல்ல, ஆமாம், அதை எப்படி சின்னதாக்கி நம்ம டைம் ட்ராவல் பண்ணும்போது கூடவே எடுத்துகிட்டு போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. சூப்பர்டா டேய். இந்த மாதிரி சிந்தனை எங்களுக்கு வரல குல்லா. ஆமாக்கலா, இதை எப்படியாவது சின்னதாக்கி ஃபுல் சப்ளை கிடைக்கிற மாதிரி நம்ம இதை எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் ஒரு லைட்டு நம்மக்கிட்ட ஒன்று இருக்குது, ஞாபகம் இருக்கா? என்ன லைட்லா? என்ன லைட்ரா? Torch light. என்ன டார்ச் லைட்? அவன் அந்த பொண்ணை கொன்னவன்ல அந்த பையன். ஆமாண்டா, அவன் கையில் வச்சிருந்த டார்ச் லைட்டு இப்போ நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இந்த வீடும் அந்த டைம் ட்ராவல் இருக்கிறதால அந்த டார்ச் லைட்டு இங்கே தான் இருக்குது. ஆமாண்டா, அதை நானும் கெஸ் பண்ணேன்டா. ஏன்னா அந்த போலீஸோட ஐடென்டி கார்டு, இல்லை அந்த போலீஸோட கார்டு நம்மக்கிட்ட இருந்துச்சுல்ல. ஆமாம், அதுவும் அந்த போலீஸே கொடுத்த கார்டு தான்டா. அன்னைக்கு நான் உங்ககிட்ட சும்மா சொன்னேன். சரி, அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
ஆமாம் பிரசாத், இப்போ அதிலிருந்து அதிகப்படியான வோல்டேஜ் நமக்கு கிடைக்குது. ஆமாம் தானே? ஆமாண்டா, அந்த டார்ச் லைட்லேருந்து அதிகமான வோல்டேஜ் நமக்கு கிடைக்குது. இதை வச்சு இதை எப்படி மறுபடியும் நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எப்படா புரியல. இப்போ இந்த வாட்ச்லேருந்து டைரெக்டாக, சாரி, இந்த லைட்லேருந்து டைரெக்டாக நம்மளுடைய யூபிஎஸ்க்கு இதுலேருந்து லைன் செட் பண்ணிட்டேன். சரி. இப்போ இதில் லைன் செட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஆன் பண்ணால் இதில் வர வோல்டேஜ் அந்த பேட்டரிக்கு ஃபுல் சார்ஜ் ஏறணும். அப்படி ஏறுச்சுன்னா நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ். நம்ம எங்கே வேணாலும் போகலாம், நமக்கு எந்த சார்ஜ் பிரச்சனையும் இருக்காது. டேய் சூப்பரா குல்லா. அப்படின்னா கனெக்ட் பண்ணிட்டியா? கனெக்ட் பண்ணிட்டேன்டா. இப்போ இந்த டார்ச் லைட்டை ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ண உடனே அதிகமான வோல்டேஜ் அந்த ஒயரில் பாஸ் ஆகும். அதிகமான பவர் அந்த பேட்டரிக்கு ஏறணும். அப்படி ஏறினா தான் இது சக்ஸஸ். சரி, அப்படின்னா இழுடா. இழுக்கிறேன். கலா, சொல்லுக்குள்ளா. நான் இப்போ இது இழுக்கிறேன். இதனால் ஏதாவது பிரச்சனை வந்து மறுபடியும் நான் இறந்துட்டேன்னா என்னை உடனே காப்பாற்றிடணும், புரியுதா? டேய் குல்லா, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன்டா, நீ பாடுறா. சரி, நீங்களாம் கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. சரிடா. இழுக்குடா. சரி குல்லா, இழு அப்படின்னு அதை பிடிச்சி வேகமாக இழுக்க அடுத்த கொஞ்ச நேரம் எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. கண்ணை மூடிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா எல்லாரும் கண்ணை திறந்து பார்க்க குல்லாவுக்கு எதுவுமே ஆகலை. அவனும் அந்த லைட்டை கையில் வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். ஐய் சூப்பரா. டேய் சவரா, சொல்லுகுலா, அந்த பேட்டரியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு உன்னால் இப்போ செக் பண்ண முடியுமா? பார்க்கலாம்டா. பாரு பார்க்கலாம். டேய் ஃபுல் சார்ஜ் இருக்குடா. ஃபுல் சார்ஜ் இருக்குது, சூப்பரா. ஆனால் இவ்வளோ பெரிய பேட்டரி எடுத்துகிட்டு நம்ம எப்படா எல்லா இடத்துலையும் போக முடியும்? அதுதான் சவரா சொன்னானே. என்ன குல்லா சொன்னா? யார் எங்கே இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நேராக நம்ம டைம் ட்ராவல் பண்ணி போக முடியும்னு. அதையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் நீ. ஆமாண்டா. அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம இதை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு டைம் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா, அந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணோம் அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துக்கே நம்மளை கூப்பிட்டு போய் விட்டுரும். அப்படின்னும் போது நம்ம காலத்தை கடந்து அங்கேருந்து நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு போய் இவங்களை காப்பாற்றணும் அவங்கள காப்பாற்றணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லைல்ல. ஏய் சூப்பரா. ஆனால் எல்லாமே நமக்கு கை கொடுத்துருச்சு. இந்த காலத்தை கடந்து போனால் ஆதித்த கரிகாலனை எப்படி சந்திக்க போகிறோம் தாண்டா தெரில. பிரசாத், சொல்லுக்கலா. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நாம் பண்ணணும். என்ன கலா? குல்லா, சொல்லுக்கலா. நீ என்ன பண்ணுறேன்னா, சவரா குல்லாவை ஃபோட்டோ எடுத்துக்கோ. சரி, இதோ எடுக்கிறேன். எடுத்துட்டேன். குல்லா, நீ வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி எங்கேயாவது போ. சரி கலா, நான் போகிறேன் அப்படின்னு சொன்னதும் குல்லா அங்கேருந்து வண்டி எடுத்துக்கிட்டு வேகமாக போனான். சவராவும் கலாவும் பிரசாத்தும் அந்த டைம் ட்ராவல் மிஷினை யூஸ் பண்ணி அந்த டைம் ட்ராவல் பண்ணுற அந்த டைமில் குல்லாவோட ஃபோட்டோவும் ஆட் பண்ணான். அதே நேரத்தில் குல்லாவும் எங்கேயோ போய் யாரும் இல்லாத இடத்துல தனியாக ஒரு மரத்தடியில் நின்றுக்கிட்டு இருக்க திடீர்னு ஒரு சத்தமான ஒரு இடி இடிச்சது. அதை கேட்ட குல்லா கொஞ்சம் பயந்து போக அடுத்த கொஞ்ச நேரத்தில் பிரசாத், கலா, குல்லா, சவரா இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கூட அந்த லேப்டாப்பும் அவங்க கையில் இருந்துச்சு. ஏய் பிரசாத், சொல்லு சவரா. சூப்பரா.
அப்படின்னா நம்ம இப்போ எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அங்கே ஈஸியாக போயிடலாம்டா. நமக்கு டைம் வேஸ்ட்டே இல்லைடா. அப்படின்னா சூப்பரா. இப்போ நம்ம எப்படி வீட்டுக்கு போகிறது? வந்த வழியே நடந்தே போக வேண்டியதான். போங்க, நான் பின்னாடியே வரேன். டேய் குல்லா, நீ தான் வண்டி வச்சிருக்கல, நீ முதல்ல நேராக வீட்டுக்கு போ, நாங்கள் இங்கேருந்தே டைம் ட்ராவல் பண்ணுறோம். சரிடா, நாங்கள் போகிறோம் இரு. கலா நீயும் என் கூட வந்துரு. சரிடா நான் வரேன் அப்படின்னு அங்கேருந்து கலாவும் குல்லாவும் நேராக வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக பிரசாத்தும் சவராவும் அந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணி குல்லாவோட ஃபோட்டோவை ஆட் பண்ண அதே மாதிரி சத்தமாக ஒரு இடி இடிச்சது. அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன எல்லாருக்கும் இந்த ஃபியூச்சர் இதில் இருக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சந்தோஷப்பட்டாங்க. பிரசாத், சொல்லுங்களா, இப்போ என்ன பண்ணலாம்? நீ சொன்ன மாதிரி நீ சொன்ன ஆண்டுக்கு அந்த இடத்துக்கு நாம் போவோம். அப்படின்னா குல்லாவை நேராக அந்த கோட்டைக்கு அனுப்பி வைப்போமா? எப்படி சொல்கிற? குல்லாவோட ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்குது. அப்படின்னா நம்ம குல்லாவை மட்டும் முதல்ல கடம்பூருக்கு அனுப்பி வைப்போம், அந்த கோட்டைக்கு போக சொல்லுவோம். நம்ம அவனோட ஃபோட்டோ வச்சு நம்ம அந்த இடத்துக்கே போயிடுவோம். என்ன சொல்கிறீங்க? சரிடா. பிரசாத், சொல்லு சவரா. கலா சொல்கிறதும் சரிதான். நம்ம குல்லாவை மட்டும் இப்போ அனுப்பி வைப்போம் அப்படின்னு இவங்க எல்லாரும் முடிவு பண்ணதும் குல்லா, சவரா, சொல்லு குல்லா. அப்படின்னா நான் ஓகேடா, இப்போவே கிளம்புறேன். இப்போ என்ன 6 மணி ஆச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். நான் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். நான் பைக்கில் இங்கேருந்து போகிறேன், போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் டைம் ட்ராவல் மிஷினை யூஸ் பண்ணி என் பின்னாடியே வாங்க, சரியா? சரிடா, ஓகே, நீ கிளம்பு அப்படின்னா அப்படின்னு குல்லாவும் அங்கேருந்து கிளம்பி போனான். அவன் விடிய விடிய வண்டியிலே போக அவனால் தூக்கம் தாங்க முடியல. தூக்கம் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்க அப்படியே எழுந்து பார்த்தா வானம் விடிய ஆரம்பிச்சது. இன்னைக்கு தேதி 2. குல்லா கிட்ட இருந்து எந்த ஃபோனும் வரலன்னு பார்த்துக்கிட்டு இருந்த இவங்க எல்லாரும் குல்லாவுக்கு ஃபோன் பண்ணியும் பார்த்தாங்க. அதே நேரத்தில் குல்லா ஃபோனை எடுக்கல. அதே தருணம் குல்லா இருக்கிற இடத்துல குல்லா அந்த ஃபோனை எடுத்து பார்த்தான். எல்லாரும் மிஸ்கால் ஆயிருந்துச்சு. அடச்சை, நம்ம ஏன் இவ்வளோ தூங்கிட்டோம்? ஓ, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. கூகுள் மேப்பில் இன்னும் 13 கிலோமீட்டர் காட்டுது. அப்படின்னா இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். சரி, இதை முதல்ல அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குல்லா அவங்களுக்கு கால் பண்ண அவங்க யாருமே காலை எடுக்கல. ஏன் இவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? சரி ஓகே, நம்ம போவோம், போகிற வழியில் ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னும் 13 கிலோமீட்டர் காட்டுது கூகுளில். எப்படியும் ஆஃப் அன் ஹவரில் போயிடுவோம். அதுக்குள்ளே இவங்க ஃபோன் எடுத்தாங்கன்னா பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குல்லாவும் கடம்பூரை நோக்கி போக பிரசாத்தும் கலாவும் சவராவும் ஏன் ஃபோனை எடுக்கலன்னு அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Yellowtunes.net. Download this music on yellowtunes.net. Download this music on yellowtunes.net.